வணக்கம் நண்பர்களே, இது உங்களுக்கு Prakash talk channel. Prakash talk சேனலில் சிவராத்திரி 8/3/2024 முன்னிட்டு நாங்கள் வந்த இடம் தான் Kanchipuram. Kanchipuram த்தில் இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பக்கத்துலேயும் ரயில் நிலையம், Kanchipuram ரயில் நிலையம் பக்கத்துலேயே கம்மாள தெருவில் அமைந்துள்ளதான் ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய் இருக்கிறவங்களுக்கும் இங்கே வந்து வழிபட்டால் அந்த நோய் குணமாடும் நம்புகிறாங்க. பல்லவ பேரரசர்களால் 1400 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது இந்த கோயில். கருங்கல்லால் ஆனது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா சஷ்டிய பாத பூர்த்தி, பீமரத சாந்தி, அடுத்தது சதாபிஷேகம் இங்கே நடத்தினா ஆயுள் கூடுன்னு நம்புகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 11 மணிக்கும் இரவு 4:30 8 மணி வரைக்கும் இன்டர்நெட்டில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டைம் திறக்கிறதில்ல. நீங்கள் விடிகாத்தால 6-7 மணிக்கு வந்தீங்கனாலும் இல்லை ஈவினிங் வந்தீங்கனாலும் இந்த கோயில் வழிபடலாம். கண்டிப்பாக இங்கே ஒரு வாட்டி வந்து வழிபட்டு பாருங்கள். இதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு கோயில் இருக்குது. அந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா பிறவி குணம், பிறவி மறுபிறவி ஆயுள் கூடுன்றதுக்கான இன்னொரு கோயில் இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அதுவும் சிவன் கோயில் தான். இது ரெண்டுத்தையும் கண்டிப்பாக Kanchipuram த்தில் வந்து தரிசனம் பண்ண வேண்டிய கோவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோவில் பார்த்திங்கன்னா கைலாசநாதர் கோவில் Kanchipuram பக்கத்துலேயே இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோயில் இருக்குது. ஆனால் இந்த கைலாசநாதர் கோவில் போல் நான் ஒரு கோவிலை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சிற்பங்களை வடிவமைக்கப்பட்ட அந்த கோயிலை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிற்பத்தையும் நம்ம ரசிக்கணும்னா ஒரு நாளே போதாது. அந்த அளவுக்கு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஒரு சிற்பத்தையும் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி கட்டி இருப்பாங்கன்னே தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில் Kanchipuram த்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தான் வரும். இது கண்டிப்பாக ஒரு அதாவது பழமையை பார்க்கணும், பல்லவ பேரரசர்கள் கட்டின ஒரு கோயிலை வந்து ரசிக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா ஒரு நாள் கூட உங்களுக்கு இதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த அளவுக்கு பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ரசித்து கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்க வேண்டிய கோயில். அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னே தெரியாது. இப்பயும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதை கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இதுவும் ஒரு சிவன் ஆலயம்தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் நந்தி இருக்கும். ஒரே கல்லால் ஆன நந்தியை வந்து அப்படியே செதுக்கி கட்டியிருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்தா கடைசியில் ஒரு நந்தி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் Kanchipuram வந்து தங்கி எல்லா கோயிலும் சுற்றி பார்க்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு கிளம்புனா 7 மணிக்கெல்லாம் இல்லை 8 மணிக்கெல்லாம் வந்துடலாம். வந்து நீங்கள் ஒரு நாள் தங்கி ரூம் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக எல்லா கோயிலும் சுற்றி பார்த்தலாம். நாங்கள் சிவராத்திரியை முன்னிட்டு 8 மணிக்கு கிளம்புனோம். நைட்டு 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் கோயில் மாதிரி தரிசனம் பண்ணிட்டோம். ரூம் எடுத்தது பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே ICSன்னு ஒரு ஒரு லாட்ஜு தான். கிட்டத்தட்ட 5 பேர் அடல்ட்டு, குழந்தைங்க ஒரு 3 பேர் தங்கணும். 3000 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு அந்த ஊரில் தெரிஞ்ச ஒருத்தர் பழக்கப்பட்டவர் வந்து அறிமுகம் ஆனதால் அவர் வந்து சூப்பராக எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டாரு. அதே போல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலை தரிசனம் பண்ணோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகநாதன் பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயிலை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது காஞ்சி மடம், காஞ்சி மணிமண்டபம், அதுக்கு அடுத்தது வந்தவாசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா தென்னாங்கூர். இது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ரூம் எடுத்தாங்கனாலும் உடனே சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் இன்னும் ஏகப்பட்ட கோயில் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியல. நீங்கள் ஒரு பிளான் பண்ணிவிட்டு வந்து அங்கே ரொம்ப தெரிஞ்சவங்க யாருனா இருந்தால் ஈஸியாக பார்த்தா, ஏன்னா கூகுள் மேப்லேயே எல்லாத்தையும் சுற்றி சுற்றி இப்போ ஈஸியாக பார்த்துடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கைலாசநாதர் கோயில், உலகநாதன் பெருமாள் கோயிலில் வந்து இப்போ ஏதோ கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கிறதால பார்க்க முடியல. இந்த சிற்பம் வரைகிறாங்க பாருங்கள், அவங்க பல வரலாற்று சிறப்பு கோயில் போயெல்லாம் இந்த மாதிரி சூப்பராக வரைகிறவங்களாம். எவ்வளோ அருமையாக வரைஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். அப்படியே நேச்சுரலாக நாங்களே பிரமிப்பாச்சு அவங்க வரைகிறத பார்த்தோன்னே. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டு இருக்கும், கைலாசநாதரில் ஃபுல் கல்வெட்டில் போட்டிருப்பாங்க இந்த கோயிலோட தல வரலாறு. அது நம்மளால் படிக்க முடியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக கைலாசநாதர் பார்க்க வேண்டிய கோயில். கைலாசநாதர், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில், மிருத்யுஞ்சேஸ்வரர் கோயில், காஞ்சி மடம், காஞ்சி மணிமண்டபம். இந்த நந்தி தான் சொன்னேன், ஒரே கல்லால் ஃபுல்லாக ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க இந்த நந்தியை. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ தத்ரூபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய தொழில் துறை சார்பாக வச்சுருந்த அது ஒரு கல்வெட்டும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக Kanchipuram, நம்ம சென்னையில் இருக்கிறவங்க ஒரு வாட்டி Kanchipuram போயிட்டு ஒரு நாள் தங்கி, இல்லை 2 நாள் தங்கினீங்கன்னா மொத்த கோயிலும் பார்த்துடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி Kanchipuram போய் ட்ரை பண்ணி இந்த வரலாற்று சிறப்பு கோயிலை பார்க்கணும். இது போல் நல்ல வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை நீங்கள் பார்க்கணும். என்னோட பிரகாஷ் சப்ஸ்கிரைப் கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.